ஒரு காலத்தில் அடர்ந்த வனப்பகுதியை ஒட்டிய ஒரு சிறிய கிராமத்தில் சீமா என்ற ஒரு அழகிய பெண் வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு குடும்பம் என்று சொல்லிக்கொள்ள யாரும் இல்லை. பெற்றோரை இளம் வயதிலே இழந்த அவள் தனிமையில் இருந்தாலும் தன் உழைப்பாலும் தன்னம்பிக்கையாலும் கிராம மக்கள் அனைவரின் அன்பை பெற்றிருந்தாள். சீமா ஒரு முன்மாதிரியான விவசாயி. தனது நிலத்தில் தானே உழைத்து தன் வாழ்வாதாரத்தை நேர்மையாகவும் கடுமையாகவும் சம்பாதித்தாள். அவளது இந்த உழைப்பாலும் நேர்மையாலும் கிராம மக்கள் அவளை பெரிதும் மதித்தனர். சீமாவிடம் ஒரு தனித்துவமான குணம் இருந்தது. அது அவளது அசைக்க முடியாத பக்தி. தினமும் கிராமத்திற்கு அருகிலுள்ள சிறிய குன்றின் மீது அமைந்திருந்த பழமையான சிவன் கோயிலுக்கு தவறாமல் சென்று வந்தாள். அந்த கோவில் கிராம மக்களால் மிகுந்த பக்தியுடன் வழிபடப்பட்டது. ஆனால் ஒரு விசித்திரம், அந்த கோயிலின் உள்ளே ஒரு பெரிய பாம்பு குடியிருப்பதாக வதந்திகள் பரவி இருந்ததால் மக்கள் யாரும் அதன் உள்ளே செல்வதில்லை. அது நம்மை விழுங்கிவிடும் என்று பயந்து வாசலிலே நின்று வழிபட்டு சென்றனர். ஆனால் சீமாவுக்கு அத்தகைய பயம் துளி கூட இல்லை. அந்த கோயிலை தன் இரண்டாவது வீடாக கருதினாள். குறிப்பாக ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவனின் அருளை பெற பாலை கொண்டு சென்று சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வாள். ஒரு நாள் வழக்கம் போல் பால் கொண்டு சிவன் கோயிலுக்குள் நுழைந்த சீமாவுக்கு ஒரு காட்சி பெரும் அதிர்ச்சியை தந்தது. சிவலிங்கத்தை சுற்றி ஒரு பெரிய நாகப்பாம்பு சுருண்டு படுத்திருந்தது. கிராம மக்கள் சொன்னது உண்மை என்பதை நேரில் கண்ட சீமாவுக்கு முதலில் ஒரு கணம் உள்ளுக்குள் நடுக்கம் ஏற்பட்டது. ஆனால் அடுத்த நொடியே இது சிவனின் அருள்தான் என்று நினைத்து கொண்டு தயங்காமல் பாம்புக்கு பாலை ஊற்றினாள். ஆச்சரியமாக பாம்பு அமைதியாக பாலை குடித்தது. சீமா சிவபெருமானை மனமுருக வேண்டி நின்றாள். பால் குடித்ததும் பாம்பு மெதுவாக அங்கிருந்து நகர்ந்து மறைந்தது. இப்படியே ஒவ்வொரு திங்கட்கிழமையும் தொடர்ந்து பால் ஊற்றி வந்தாள். ஒரு முறை நிலத்தில் வேலை அதிகமாக இருந்ததால் பால் கொடுக்க செல்ல சீமாவால் இயலவில்லை. மாலையில் வேலை முடித்துவிட்டு களைத்து படுத்தபோது சீமாவின் மனது முழுவதும் அந்த கோயில் பாம்பை பற்றிய எண்ணமாகவே இருந்தது. ஒருவேளை அந்த பாம்பு என் நிலத்திற்கே வந்துவிடுமோ என்று அவள் மனதில் ஒருவித அச்சமும், அதே சமயம் அதற்கு பால் கொடுப்பதை நிறுத்தக்கூடாது என்ற எண்ணமும் தோன்றியது. அன்று இரவு முழுவதும் தூக்கமின்றி மறுநாள் காலையில் ஒரு பாத்திரத்தில் பால் எடுத்துக்கொண்டு சிவன் கோயிலுக்கு புறப்பட்டாள். ஆனால் அங்கே அவளுக்கு இன்னொரு அதிர்ச்சி காத்திருந்தது. சிவலிங்கத்தின் அருகில் இருந்த இடத்தில் பாம்பு இல்லை. சீமா திகைத்து நின்றாள். அப்பொழுது சற்று தள்ளி இருந்த ஒரு பெட்டியின் மீது அந்த பாம்பு சுருண்டு படுத்திருப்பதை கண்டாள். ஏன் திடீரென இங்கே வந்து அமர்ந்திருக்கிறது என்று புரியாமல் அந்த பாம்பின் அருகே பாலை வைத்தாள். ஆனால் பாம்பு பாலை குடிக்கவில்லை. அதற்கு பதிலாக பெட்டியை கொத்தியது. என்ன சொல்ல வருகிறது இது என்று சீமாவுக்கு புரியவில்லை. சிறிது நேரம் கழித்து பாம்பு மெதுவாக நகர்ந்து தரையில் வந்து படுத்தது. பாம்பு தரையில் வந்ததும் சீமாவுக்கு ஒரு யோசனை தோன்றியது. உடனே அந்த பெட்டியை திறந்து பார்த்தாள். உள்ளே சில காகிதங்கள் இருந்தன. அதில் ஒரு கடிதத்தை படித்து பார்த்ததும் சீமாவுக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது.
அந்த கடிதத்தில் இப்படி எழுதியிருந்தது: நான் பாம்பல்ல, முதலில் நான் ஒரு மனிதன். என்னுடைய தவறு காரணமாக இந்த பிறவி எனக்கு கிடைத்தது. ஒரு கன்னிப்பெண் தொடர்ந்து 16 திங்கட்கிழமைகள் எனக்கு பால் ஊற்றினால் மட்டுமே நான் மீண்டும் மனிதனாக மாற முடியும். சீமாவுக்கு இது உண்மையா இருக்க முடியுமா? இந்த பாம்பு ஒரு மனிதனா இருந்ததா? சீமாவின் மனதில் பல கேள்விகள் எழுந்தன. ஆனால் ஒன்று மட்டும் அவளுக்கு புரிந்தது. இது ஒரு சாதாரண பாம்பல்ல, ஒரு சாபத்தால் சபிக்கப்பட்ட ஆன்மா. சீமா அமைதியாக அமர்ந்து பாம்பின் கண்களை உற்று நோக்கினாள். அதன் கண்களில் ஒருவித ஆழம் தெரிந்தது. ஏதோ சொல்ல வருவது போல் அது அவளை பார்த்தது. சீமா மெதுவாக கைகூப்பி, நீ உண்மையிலே ஒரு மனிதனா என்று கேட்டாள். பாம்பினால் பேச முடியவில்லை. அது அப்படியே நின்றது. சீமா ஒரு நீண்ட மூச்சை இழுத்துவிட்டு, இந்த கடிதத்தில் இருப்பது உண்மையா? அப்படி என்றால் 16 வாரங்கள் இந்த பாம்புக்கு பால் ஊட்டினால் சரியாகுமா என்று யோசித்தாள். உனக்கு எத்தனை திங்கட்கிழமைகளாய் நான் பால் ஊட்டினாலும் சரி, நான் ஒருபோதும் பின்வாங்க மாட்டேன். நான் உன்னை ஒரு மனிதனாக மாற்ற நிச்சயம் உதவி செய்வேன். சீமாவின் இந்த வார்த்தைகளை கேட்டதும் பாம்பு மெதுவாக அவளை கொத்தியது. அவள் சொன்னதை புரிந்து கொண்டது போல பாம்பும் மெதுவாக பாலை குடித்துவிட்டு கோயிலை விட்டு வெளியேற தொடங்கியது. இப்போது சீமா ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அந்த கோயிலுக்கு செல்வதை ஒரு தவமாக மேற்கொண்டாள். முன்பு பால் மட்டும் கொடுத்தவள் இப்பொழுது பால், பழங்கள், பூக்கள் என விதவிதமாக எடுத்து சென்றாள். முன்பு அது வெறும் பாம்பு என்று நினைத்தாள். ஆனால் தற்போது அது ஒரு சாபத்தால் பாதிக்கப்பட்ட ஆன்மா, ஒரு மனிதன் என்பதை உணர்ந்த பிறகு மெல்ல மெல்ல சீமாவுக்கும் பாம்புக்கும் இடையே ஒரு தனித்துவமான உறவு மலர்ந்தது. பாம்பை கண்டால் முன்பு பயந்த சீமா இப்பொழுது சிறிது பயப்படாமல் அதன் முன்னால் நின்றாள். அது மட்டுமல்ல, அவள் வேலைக்கு செல்லும் போது யாரோ ஒருவர் பின் தொடர்வது போல உணர்ந்தாள். திரும்பி பார்த்தால் அந்த பாம்பு அருகிலே படுத்திருக்கும். சில நேரம் அவள் பின்தொடர்ந்து வருவதை கவனித்து புன்னகையுடன், ஏன் என்னை பின்தொடர்ந்து வருகிறாய் என்று அந்த பாம்பிடம் கேட்டாள். இப்படியே சில நாட்கள் கடந்தன. கிராம மக்களுக்கும் சீமா ஒவ்வொரு திங்கட்கிழமையும் கோயிலுக்கு சென்று பாம்புக்கு பால் ஊற்றுவது பற்றி பல செய்திகள் பரவின. சிலர் அவளை பற்றி தவறாக பேசினார்கள். அது ஒரு பாம்பு, அதை முதலில் நினைவில் வைத்துக்கொள் என்று மற்றவர்கள் சீமாவுக்கு எடுத்து சொன்னார்கள். அது உன்னை கடித்தால் என்ன ஆகும் தெரியுமா என்று எச்சரித்தனர். ஆனால் சீமாவுக்கு தெரியும், அது ஒரு சாதாரண பாம்பு அல்ல. 12வது திங்கட்கிழமை நெருங்கியது. இப்போது தான் அந்த பாம்பு தன் மீது முழு நம்பிக்கை வைத்துள்ளதாக சீமா உணர்ந்தாள். சில சமயங்களில் வயலில் வேலை செய்து களைத்து அமரும்போது பாம்பு அருகிலே வந்து படுக்கும். இதை பார்த்து சில வேலைக்காரர்கள் பயந்து ஓடுவார்கள். ஆனால் சீமா ஒருபோதும் பயப்படவில்லை. அவள் பாம்புடன் நெருக்கமாக பழகத் தொடங்கினாள். இந்த பாம்பு தான் என் உண்மையான நண்பன் என்று அவள் சிந்திக்க ஆரம்பித்தாள். அதை ஒரு பாம்பாக அவள் நினைக்கவில்லை, ஒரு உயிருள்ள ஆன்மாவாக நினைத்தாள். ஒரு அழகான நிலவு, ஒளி வீசும் இரவு, குளிர்ந்த காற்று வீசிக்கொண்டிருந்தது. வானத்தை பார்த்தபடி அமர்ந்திருந்த சீமாவின் மனதில் பல கேள்விகள் எழுந்தன. ஒரு நீண்ட மூச்சை இழுத்துவிட்டு லேசாக புன்னகையுடன் அவள் சொல்ல ஆரம்பித்தாள். நீ இப்போது என் அருகிலேயே இருக்கிறாய் இல்லையா? இது மகிழ்ச்சியை தருகிறது. ஆனால் நீ என்னை விட்டு பிரிந்தால் என்ன நடக்கும்? இப்படியே பல திங்கட்கிழமைகள் கடந்து 16வது திங்கட்கிழமை வந்தது. அன்று அவள் வழக்கத்தை விட அதிக பக்தியுடன் கோயிலுக்கு சென்றாள். இந்த 16வது திங்கட்கிழமை இது எப்படி முடியும் என்று அவள் மனதில் யோசனை ஓடின.
உண்மையிலே அவள் மனதில் ஒரு விசித்திரமான அமைதி இருந்தது. நான் அந்த சாபத்தை உடைப்பேனா? அது மனிதனாக மாறினால் என்னை மறந்து விடுமா? அது என்னிடமிருந்து சென்று விடுமா? இந்த கேள்விகள் சீமாவின் மனதில் மாறி மாறி வந்தன. ஆனால் எது எப்படியானாலும் சரி, இந்த பாம்பை மனிதனாக மாற்ற கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றும் காலம் வந்துவிட்டது என்று மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தாள். கோயிலுக்கு செல்வதற்காக இந்த முறை பால், பழங்கள், பூக்கள் என்று சில விதவிதமான பொருட்களை வாங்கினாள். அவளது இதயம் துடிப்பு வேகமாக அடித்தது. கோயிலின் சூழல் அமைதியாக இருந்தது. ஆனால் அவளுக்குள் ஒரு விசித்திரமான அமைதி இருந்தது. இது எனக்கு தரப்பட்ட கடைசி திங்கட்கிழமை என்று அவள் மனம் சந்தோஷப்பட்டது. இது உண்மையிலே ஒரு ஆன்மாவை விடுவிக்குமா? இந்த பாம்பில் ஏதாவது அதிசயம் நடக்குமா? அல்லது இது எல்லாம் ஒரு மாயையா? அவளது மனதில் பல கேள்விகள் இருந்து வந்தன. அப்பொழுது அவள் சிவன் கோயிலின் உள்ளே நுழைந்தாள். சிவலிங்கத்திற்கு முன்னால் அந்த பாம்பு சுருண்டு அசையாமல் கிடந்தது. சீமா ஒவ்வொரு திங்கட்கிழமையும் பால் கொடுக்கும்போது சற்று நடுக்கத்துடன் இருப்பாள். இப்போது இது கடைசி திங்கட்கிழமை என்று மெதுவாக கூறினாள். இந்த கடிதத்தில் எழுதியிருந்தது உண்மையானால் பாம்பு அதன் அசல் வடிவத்திற்கு மாறும் என்று நம்பினாள். பாம்பும் மெதுவாக அந்த பாலை குடித்தது. சீமாவின் கண்கள் விரிந்தன. கோயில் மணிகள் தானாக அடிப்பது போல் தோன்றியது. அப்பொழுதுதான் மக்கள் ஒவ்வொருவராக உள்ளே வந்து அந்த அதிசயத்தை பார்க்க ஆரம்பித்தனர். திடீரென்று கோயிலின் உள்ளே இருந்த விளக்குகளின் சுடரொளி பிரகாசமாக எரிந்தது. கோயிலுக்குள் பெரிய அளவில் ஒரு ஒளி எழுந்தது. கோயிலுக்குள் எழுந்த ஒளி சீமாவை தொட்டது. ஏதோ எதிர்பாராத ஒன்று நடக்கப் போகிறது என்று அவள் உணர்ந்தாள். பாம்பு பால் குடித்து முடித்த பிறகு அதன் உடல் நடுங்க தொடங்கியது. அவளது கண்களும் நடுங்க தொடங்கின. கோயிலில் இருந்து ஒரு வித்தியாசமான பிரகாசம் வெளிப்பட்டது. அங்கிருந்த பக்தர்கள் உள்ளே இருந்து பார்த்தார்கள். இந்த காட்சியை பார்த்த பிறகு அதிர்ச்சி அடைந்து அலறி அடித்து வெளியே ஓடினார்கள். திடீரென்று சீமாவை சுற்றி ஒரு தெய்வீக ஒளி பரவியது. அதை பார்த்த சீமா அதிர்ச்சி அடைந்தாள். இது ஒரு சாதாரண நிகழ்வல்ல என்று அவளுக்கு புரிந்தது. அப்படியே எழுந்த பாம்பு மெதுவாக தரையில் விழுந்தது. அவளது கண்களுக்கு முன்னால் ஒரு அமானுஷ அதிசயம் தோன்றியது. பாம்பின் மீது அந்த ஒளி உள்வாங்கப்பட்டு திடீரென்று ஒரு இளைஞனாக மாறியது. அந்த 26 வயது இளைஞன் பயபக்தியுடன் கைகூப்பி அவளை வணங்கினான். பல வருடங்கள் சாபத்தில் இருந்த அவன் மீண்டும் மனிதனான சந்தோஷத்தில் அவன் நின்றான். சீமாவை பார்த்து நன்றி கூறினான். சீமாவின் கண்களாலும் இதை நம்ப முடியவில்லை. தனக்கு முன்னால் நிற்பவர் ஒரு சாபத்தால் பாதிக்கப்பட்டவர் என்று அவளுக்கு புரிந்தது. மேலும் அவர் பல வருடங்களாக சாபத்தில் இருந்தார். இப்பொழுது சாபம் நீங்கிவிட்டது என்று அவள் சந்தோஷப்பட்டாள். அந்த இளைஞன் தழுத்த குரலில், சீமா, நீங்கள் இல்லை என்றால் நான் வந்திருக்க மாட்டேன். என் அசல் வடிவத்திற்கு நான் ஒருபோதும் திரும்பியிருக்க முடியாது. எந்த ஒரு மக்களுக்கும் எந்த ஒரு பெண்ணுக்கும் இவ்வளவு துணிச்சல் இருக்காது என்று நன்றி கூறினான். சீமாவின் கண்கள் ஆச்சரியமும் ஆர்வமும் ஒருங்கே தெரிந்தது. அது மட்டுமல்லாமல், நீ யார்? மேலும் ஏன் நீ சபிக்கப்பட்டாய்? அந்த இளைஞன் ஒரு பெருமூச்சு இழுத்துவிட்டு, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய பெயர் ராகில் என்று கூறினான். நான் ஒரு இளவரசன். ஈகோவும் கோபமும் காரணமாக நான் ஒரு பெரிய துறவியை அவமதித்தேன். அது மட்டுமல்லாமல் அவர் என்னை பார்த்து நீ ஒரு பாம்பாக மாறி அலைந்து திரி என்று சபித்து விட்டார். அவர் சாபமிட்டது பலித்தது. மேலும் எந்த ஒரு கன்னி பெண்ணும் 16 திங்கட்கிழமைகள் பால் கொடுக்க மாட்டாள்.
அப்படி எந்த பெண் உனக்கு 16 திங்கட்கிழமைகள் பால் கொடுக்கிறாளோ அப்பொழுதுதான் நீ மீண்டும் இளைஞனாக மாறுவாய். அதுவரையில் நீ பாம்பாகவே சுத்தி கொண்டு இருக்க வேண்டும் என்று எனக்கு சாபமிட்டார். அந்த வார்த்தைகளை கேட்ட பிறகு சீமாவால் எதுவுமே பேச முடியவில்லை. இதற்கு முன்னர் சபிக்கப்பட்ட கதைகளை கேள்விப்பட்டிருக்கிறாள். ஆனால் உண்மையிலே இது சாபத்தால் நடந்தது என்பதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தாள். மேலும், இப்பொழுது நான் சுதந்திரமாக இருக்கிறேன், என்னுடைய ராஜ்யத்திற்கு நான் திரும்ப முடியும் என்று அவன் சொன்னான். ஆனால் நீங்கள் செய்த உதவிக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று அவன் தொடர்ந்தான். சீமாவின் கண்கள் லேசாக கலங்க ஆரம்பித்தன. அவனை பாம்பாக பார்த்திருக்கிறாள். இப்போது அது மனிதனாக மாறியிருக்கும் போது அவளால் எதுவுமே புரிந்து கொள்ள முடியவில்லை. என்ன நடக்கிறது என்று தெரியாமல் அவள் திகைத்து போனாள். சீமா மெதுவாக, நீ என்னை விட்டு போய்விடுவாயா என்று கேட்டாள். ராகில் மெதுவாக சிரித்துக்கொண்டே, நான் எங்கும் போக மாட்டேன், நான் இங்குதான் இருப்பேன். நீ எனக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுத்திருக்கிறாய். இந்த வாழ்க்கை நீ இல்லாமல் இல்லை என்று கூறினான். கோயில் மணிகள் சத்தமாக அடிப்பது போல இருந்தது. அவளது இதய துடிப்பு படபடவென துடித்தது. சொல்லப்படாத உணர்வு இருந்தது. அவன் சீமாவின் கையை பிடித்தான். சீமா, நீ என் வாழ்க்கை துணையாக இருப்பாயா என்று அவளிடம் கேட்டான். இதை கேட்ட சீமா அதிர்ச்சி அடைந்தாள். எல்லாம் எப்படி இவ்வளவு சீக்கிரம் நடந்தது? உண்மையிலே இது விதியா என்று அவள் நினைத்தாள். அவளது கண்கள் தற்போது இன்பத்தில் மிதந்தன. அவள் கொஞ்சம் தயங்கினாலும் அவன் மண்டியிட்டு கேட்டதால் சம்மதித்தாள். இப்போது அந்த கோவிலுக்குள் இருந்த அனைத்து மக்களும் உண்மையை புரிந்து கொண்டார்கள். எல்லோரும் சேர்ந்து கடவுளின் திருநாமத்தை துதித்தார்கள், ஆரவாரம் செய்தார்கள். அங்கேயே இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். திருமணம் செய்த பிறகு அருகில் இருந்த சீமாவின் வீட்டில் சிறிது காலம் தங்கினர். ஒரு நாள் அவன் யார் என்று அவளுக்கு புரிய வைத்தான். அங்கிருந்து 200 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு நகரம் இருந்தது. அங்கே இருவரும் சென்றார்கள். பிறகு இவன் தனது ராஜ குடும்பத்துடன் போய் சேர்ந்து கொண்டான். பிறகு இருவரும் ராஜ வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தார்கள். இத்துடன் இந்த கதை முடிந்தது. உங்களிடம் ஒரு கேள்வி. இந்த அமானுஷ காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்ததா? வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்த அமானுஷ நிகழ்வு ஏதேனும் உண்டா? மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். இன்னொரு நாள் இன்னொரு அற்புதமான கதையில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மதன். நன்றி, வணக்கம்.